வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உலகம் உண்மையிலே ஒரு பெரிய பயத்தை தான் காட்டிக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் அச்சத்தை தான் தந்து கொண்டிருக்கின்றது. இன்று இரவு நிம்மதியாக நாம் தூங்குகிறோம். நாளை காலை நாம் முழிக்கின்ற பொழுது என்ன செய்தி காத்திருக்கிறது என்பதை நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனநிலையை உலகம் உருவாக்கிவிட்டது. தற்பொழுதுதான் ஒரு செய்தி வந்தது. சீனாவிலிருந்து உருவான ஒரு வைரஸ். அந்த வைரஸ் இப்பொழுது உலகத்தில் பல நாடுகளில் பரவுவதற்கான வீரியத்தை கையில் எடுத்து விட்டது என்றும், பெங்களூரில் 2 குழந்தைகளுக்கு அந்த வைரஸ் தொற்று இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தியும் வெளிவந்தன. இந்த அதிர்ச்சி தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் மத்திய அரசு இப்பொழுது ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. முகமூடி அணிந்து கொண்டு வெளியே செல்வதற்கான ஒரு களங்களை எடுத்துக்கொள்ளுங்கள் என்கின்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கின்றார்கள். அவர்கள் மருத்துவம் சார்ந்த ஒரு விழிப்புணர்ச்சியை எடுத்து வைத்திருக்கிறார்கள் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். இந்த சூழலில்தான் ஒரு அதிர்வு செய்தி வந்திருக்கின்றது. தைவான் பகுதியில், சீனாவிற்கும் தைவானுக்கும் இடைப்பட்ட பகுதியில் 7.1 ரிக்டர் அளவிற்கு நிலநடுக்கம் ஏற்பட்டு பெரும் பாதிப்பு உருவாகி இருக்கிறது என்கின்ற செய்தி வருகின்றன. 7/1/2025 ஆண்டு, அதாவது 7ஆம் தேதி 1வது மாதம் 2025 ஆண்டில் 7.1 ரிக்டர் அளவீட்டில் நிலநடுக்கம் உருவாகி சுமார் 95 பேர் மரணத்தை தழுவிவிட்டார்கள் என்றும், 154 பேர் படுகாயங்கள் அடைந்திருக்கிறார்கள் என்றும், இன்னும் சாவின் எண்ணிக்கை வீரியம் கட்டும் என்கின்ற செய்தியும் வந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது சீனாவை மிரட்டிக் கொண்டிருக்கக்கூடியது இந்த நிலநடுக்கம்தான் என்கின்ற செய்திகள் வருகின்றது. பல உலக நாடுகள் இந்த நிலநடுக்கத்தின் செய்தியை கேள்விப்பட்டு அவர்கள் துக்கம் அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் அமெரிக்காவில் மாறியிருக்கக்கூடிய மாற்றம், அமெரிக்காவில் தற்பொழுது வீசிக்கொண்டிருக்கக்கூடிய பனிப்புயல் மத்திய பகுதியிலிருந்து கிழக்கு நோக்கி செல்வதற்கான ஒரு களம் அமையும் என்று குறிப்பிடுகின்றார்கள். அதாவது வருகின்ற ஒரு வாரத்திற்குள் அது மத்திய பகுதியிலிருந்து கிழக்கை நோக்கி செல்லும் என்று குறிப்பிடுகின்றார்கள். அப்படி செல்கின்ற பொழுது இன்னும் பல பாதிப்புகள் ஏற்படும் என்கின்ற செய்தி ஒருபுறம் வருகின்றன. அதுபோல அமெரிக்காவில் இதுவரை 2011ஆம் ஆண்டு நடந்த பனிப்புயலுக்கு பின் இப்பொழுது இருக்கக்கூடிய பனிப்புயல் மிக வீரியமானதாக இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள்.
ரோடு மற்றும் பொது இடங்களில் சுமார் ஒரு அங்குலம் அளவிற்கு பனிக்கட்டிகள் குவிந்து கிடக்கக்கூடிய காட்சிகளும் அதை அப்புறப்படுத்துவதற்கான முயற்சிகளை அரசு ஊழியர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளும் நடந்து கொண்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. பெரும்பாலானவர்கள் தங்களுடைய வீடுகளில் முடங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை இந்த பனிப்புயல் உருவாக்கி இருக்கிறது என்கின்ற செய்தி சொல்கிறார்கள். குறிப்பாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய 7 மாகாணங்களில் இது அதிதீவிரமான பனிப்புயலாக இருக்கிறது என்கின்ற செய்தியை உலக அந்த வெப்பநிலை சார்ந்த ஆய்வாளர்கள் கருத்துகளாக வெளியே சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்கள். கென்டாங்கி, வர்ஜினா, ஹான்சால், ஆர்கன்சா, மிஷோரி போன்ற 7 மாகாணங்களில் பனிப்புயலின் வீரியம் அதிகமாக இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். புளோரிடாவில் கூட இந்த பனிப்புயல் தாக்காது என்கின்ற செய்தி சொல்லப்படுகின்ற அதே வேளையில் இப்பொழுது அதிகமான அளவிற்கு அங்கும் பாதிப்புகள் ஏற்படும் என்கின்ற செய்தி வந்து கொண்டு இருக்கின்றன. வருகின்ற ஒரு குறிப்பிட்ட நாளில் ட்ரம்ப் அவர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறி தன்னுடைய ஆட்சியை தொடர்வதற்கான ஒரு களத்தை எடுக்க இருக்கக்கூடிய சூழலை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அதற்கு முன்னால் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூடி சில விவாதங்களை எடுப்பதற்கான ஒரு களத்தை மையப்படுத்திய நிகழ்வுக்கு கூட அவர்களால் வர முடியுமா என்கின்ற கேள்வியும், ட்ரம்பின் பதவியேற்புக்கு பல மாகாணங்களில் இருக்கக்கூடிய அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வருகை தருவார்களா என்கின்ற கேள்விகளும் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக இயற்கை உலகத்தின் பல பாகங்களை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொள்ளக்கூடிய ஒரு முயற்சியை எடுத்துக்கொண்டு இருக்கின்றன. ஒரு பக்கத்தில் மனிதன் ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் இறந்தவர்களையெல்லாம் உயிர்ப்பித்து கொண்டு வந்து நடமாட விடக்கூடிய ஒரு கலைகளை பல சமூக வலைதளங்களில் நம்மால் பார்க்க முடிகின்றது. இயற்கைக்கு எதிராக மனிதன் தன்னுடைய செயற்கை மூளையை வைத்து பல விடயங்களில் சாதித்து காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் இயற்கை தெள்ளத் தெளிவாக தன் கையில் இருக்கக்கூடிய கட்டுப்பாடை வைத்துக்கொண்டு மனிதனுக்கு பாடங்களை எழுதி கொண்டிருக்கிறது என்பது நாம் பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. இயற்கையின் சீற்றங்கள் ஒருபுறம் மக்களை பயன் காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் மறுபுறம் பெரும் பீதி ஒன்று மக்களை வாட்டிக் கொண்டிருக்கின்றது. அது என்னவென்றால் போரை மையப்படுத்திய செய்திகள்தான். திடீரென்று ஒரு செய்தி வரும், இஸ்ரவேல் காத்திருந்து குறிப்பிட்ட பகுதியை தாக்கி அழித்திருக்கிறது என்கின்ற செய்தி வரும். இஸ்ரவேலின் படை வீரர்கள் உள்ளே சென்று அங்கு இருக்கக்கூடிய பாதாள அரங்குகளை தகர்த்து விட்டார்கள் என்கின்ற செய்தி வரும்.
இஸ்ரவேல் மக்கள் கூடுகின்ற இடங்களில் குண்டுகளை வீசி அழித்து பல குழந்தைகளை அழித்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தி வரும். அதுபோல இஸ்ரவேல் எப்படியாவது பல நாடுகளுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலாக மாறிக்கொண்டிருக்கிறது என்கின்ற செய்தி வரும். இது ஒருபுறம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் மறுபுறம் இன்னும் பல செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஈரான் மிரட்டலை விட்டுக்கொண்டு இருக்கின்றன. ஈரானுக்கும் இஸ்ரவேலுக்கும் இடையே ஒரு பெரும் மோதல் உருவாவதற்கான ஒரு களம் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இது உலகப் போரை மையப்படுத்திய ஒன்றை உருவாக்கி விடுமா என்கின்ற கேள்விகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் கனடா நாட்டில் நடந்திருக்கக்கூடிய ஒரு ஆட்சி மாற்றம், கனடா நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சி மாற்றத்திற்கு இப்பொழுது பலர் அதை குறித்து தான் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஜஸ்டின் டுரோட்டா என்கின்றவர் அங்கு பிரதமராக இருக்கின்றார். இவருடைய வெளி விவகாரத்துறை கொள்கைகள் தோற்று போய்விட்டன என்பதுதான் பெரும்பாலானவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. குறிப்பாக இந்தியாவிற்கும் கனடாவிற்கும் இடையே ஒரு முறுகல் நிலை உருவாவதற்கான களம் அமைத்ததில் ஜஸ்டின் அவர்கள் ஒரு முதன்மையான களத்தில் இருந்தார். காலிஸ்தான் வேண்டும் என்கின்ற கோரிக்கையை மையப்படுத்தி இந்தியாவிற்கு எதிராக செயல்படுகிறவர்களை ஊக்கம் கொடுப்பதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு ஜஸ்டின் அவர்கள் செயல்பட்டதின் விளைவாக இந்தியாவிற்கும் கனடாவிற்கும் இடையே ஒரு முறுகல் நிலை ஆரம்பித்தது. தொடர்ச்சியாக ஜஸ்டின் அவர்களுடைய செயல்பாடுகள் பல விமர்சனங்களை சந்தித்துக் கொண்டு இருந்தன. ஜஸ்டின் கட்சியில் இருக்கக்கூடியவர் நாடாளுமன்ற உறுப்பினர்களை எப்பொழுது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஜஸ்டின் அவர்கள் பதவி விலக வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை வலுவாக எடுத்து வைத்தார்கள். அதுபோல ஜஸ்டின் அவர்களோடு கூட்டணி அமைத்திருந்த கட்சியும் பின்வாங்கிவிட்டது. அவர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருவதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு செயல்பட ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இக்கட்டு தன்னை நோக்கி வருகிறது என்கின்ற பொழுது ஜஸ்டின் தான் வகித்து வந்த தலைவர் பதவியும் பிரதமர் பதவியும் விட்டு விலகுவதாக அறிவித்திருக்கின்றார். அடுத்த ஒரு பிரதமர் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த காலகட்டம் வரை தான் பிரதமராக தொடர்வதற்கும் அவர் ஒத்துக்கொண்டிருக்கின்றார். இப்படி உலகத்தின் பல நாடுகளில் பல பகுதிகளில் இயற்கை ஒருபுறம், மக்களுடைய விஞ்ஞானம் ஒருபுறம், அதுபோல போர் ஒருபுறம், அறிவு சார்ந்த விடயங்களில் மக்கள் சென்று கொண்டிருக்கக்கூடிய விடயங்களினால் ஏற்படுகின்ற பாதிப்பு ஒருபுறம், அரசியல் களங்களில் ஏற்படுகின்ற மாற்றங்களால் விளைகின்ற விடயங்கள் ஒருபுறம் என்று பல அதிர்வுகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. முடிவு எந்த கோணத்தில் செல்லும் என்பதை நாம் காத்திருந்துதான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.